ஹாய் குட்டிங்களா, நான் உங்கள் தாசம்மா. நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா ஹெல்த்தியான கோஸ் போண்டா பார்க்க போகிறோம். இப்போ இதுக்கு வந்து நறுக்கி வச்சுருக்க கோஸு, வெங்காயம், இப்போ புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாம் போட்டுருவோம். அதில் வெங்காயம் போட்டு இப்போ அதுக்கு கொ ரெண்டு கரண்டி கடலை மாவு போடுறேன். ஏன்னா தண்ணி விட்டு வரும், அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பிணையணும். அதுக்காண்டியே தான் ரெண்டு கரண்டி போடுறேன். போட்டுட்டு பெருங்காயத்தூள் கொஞ்சோண்டு, அப்புறம் வெறும் மிளகாத்தூள் ஒரு கால் ஸ்பூன். எவ்வளோ கோஸ் போடுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கணும். நான் இப்போ அரை கிலோ கோஸ் போட்டிருக்கேன், அதனால் அரை ஸ்பூனு வெறும் மிளகாத்தூள் கொடுப்பேன். அடுத்து என்ன போடுறோன்னா, அடுத்து உப்பு உப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். உப்பு நிறையா வேண்டாம், பார்த்து போட்டுக்கலாம். உப்பு, சோம்பு, அது கடலை மாவு போடுறோம்ல அதுக்காண்டி அதுக்காண்டி போட்டோம். அது சோம்பு போட்டு நல்லா பிணையணும். பிள்ளைங்க வந்து கோஸ் பொரியல் பண்ணால் சாப்பிட மாட்டாங்க. கோஸ் ஃப்ரை ரைஸ் பண்ணோம்னா அதை எடுத்து தனியாக வச்சுருவாங்க. இந்த மாதிரி செஞ்சால் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், சாப்பிடுவாங்க பிள்ளைங்க. அதுக்காண்டி தான் இப்படி செய்கிறது. இது நல்லா சத்தாகவும் இருக்கும் பிள்ளைய, சாயங்காலம் ஸ்நாக்ஸாகவும் ஆகும். மழை டைம்லலாம் நம்மளுக்கு என்ன செய்கிறது, கடையில் போய் வாங்க முடியாதுல்ல, அப்போ வீட்டில் இருக்க வச்ச பொருளை வச்சு இந்த மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ தண்ணியை விட்டு வந்தோடனே இன்னும் கொஞ்சம் மாவு அதில் போட்டு பிணைஞ்சி அதில் உருட்டி பார்க்கணும். உருட்டை வருதான்னு, உருட்டை உருண்டை வருதான்னு சொல்லி பார்க்கணும். இல்லைன்னா உடஞ்சிச்சின்னா உள்ளே போட்டோம்னா அப்படியே உடஞ்சி போயிடும். அதனால் உருட்டி பார்க்கணும். பிணைஞ்சோடனே உருட்டி பார்த்துட்டோம்னா நம்மளுக்கு தெரியும் உருண்டு வந்துருச்சு, உடையாது எண்ணெயில் போட்டோம்னா. இல்லைன்னா தூள் தூளாக போயிடும். உருண்டு வந்தோடனே எண்ணெயில் போட்டு சிகப்பாக வரும், திருப்பி திருப்பி விடணும்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. எல்லாரும் பாக்குறீங்க, ஆனா சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ண மாட்டேங்கிறீங்க, பண்ணிருங்க. Thank you for வாட்சிங். டாடா, பாய்.